ஒரு அடர்ந்த மலைப்பகுதியில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். தன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வந்த தோல்விகளால் விரக்தி அடைந்த அவன் ஒரு மலை உச்சிக்குச் சென்று ஆக்ரோஷமாக கத்தினான். நான் ஒரு தோல்வியாளன்! சில நொடிகளில் அந்த பள்ளத்தாக்கு மீண்டும் அவனிடமே கத்தியது. நான் ஒரு தோல்வியாளன்! அவன் அதிர்ச்சி அடைந்து, உனக்கு என்ன தெரியுமா என்று கேட்டான். அதற்கு அந்த மலை மீண்டும், உனக்கு என்னை தெரியுமா என்றே பதிலளித்தது. கோபமடைந்த அவன், உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, நீ ஒரு கோழை என்று கத்தினான். மலையும் அப்படியே, நீ ஒரு கோழை என்று பதிலளித்தது. அப்போது அவனுடன் வந்த அவனது குரு சிரித்துக்கொண்டே சொன்னார், தம்பி, இப்போது நான் சொல்லுவதை கவனி. பின் அந்த குரு உரத்த குரலில் கத்தினார், நீ ஒரு வெற்றியாளன். இப்போது அந்த பள்ளத்தாக்கு முழுதும் எதிரொலித்தது. நீ ஒரு வெற்றியாளன். வாழ்க்கை என்பது ஒரு எதிரொலி போல். நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதையே அது உங்களுக்கு திருப்பித் தரும். உங்கள் எண்ணங்கள் பலவீனமாக இருந்தால் உலகம் உங்களை ஒரு பலவீனனாகவே பார்க்கும். உங்கள் குரலில் தன்னம்பிக்கை இருந்தால் இந்த முழு பிரபஞ்சமும் நீங்கள் ஒரு வெற்றியாளன் என்று சொல்ல ஆரம்பிக்கும். இந்த உலகம் உங்களை மாற்றவில்லை, நீங்கள் உங்களை எப்படி அழைக்கிறீர்களோ அதையே உலகம் உங்களுக்கு பெயராக வைத்துக் கொள்கிறது.
Rise alone.